நான்கு அமல்களில் கவனம் செலுத்துங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் தன் அன்பு தோழர் அபூபக்கர் ரலி அவர்கள் வழியாக சொர்க்கத்தை கடமையாக்கும் செயலை கூறியுள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்கிறாங்க, இன்று யார் உங்களில் நோன்பு வைத்தவர் என்று. அதற்கு அபூபக்கர் ரலி அவர்கள் நான் என்று கூறினார்கள். இன்று உங்களில் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் உண்டா என்று கேட்கிறார்கள். அதற்கும் அபூபக்கர் ரலி அவர்கள் நான் என்று கூறுகிறார்கள். இன்று உங்களில் ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்கிறார்கள். அதற்கும் அபூபக்கர் ரலி அவர்கள் நான் என்று கூறுகிறார்கள். இன்று ஒரு நோயாளியை நலம் விசாரித்தவர் உண்டா என்று கேட்கிறார்கள். அதற்கும் அபூபக்கர் ரலி அவர்கள் நான் என்று கூறுகிறார்கள். எந்த மனிதர் இந்த நான்கு அமல்களை ஒரே நாளில் செய்தாரோ அவர் சொர்க்கம் நுழையாமல் இருப்பதில்லை. எந்த நன்மை செய்தாலும் இறைவன் நன்கறிந்தவன். தனித்தனியாக கூட இந்த அமல்களில் கவனம் செலுத்துங்கள்.